நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே நாட்டுப்புற பாடல்களின் அடிப்படையிலே குடும்பங்களிலே நிகழ்ந்த அது நிகழ்கின்ற பெண்கள் பருவம் அடைதல் அல்லது பூ பெய்தல் சடங்கு பற்றி சில செய்திகளை நாம் உள்வாங்க இருக்கின்றோம். குடும்பத்திலே ஒரு பெண் பருவம் அடைவது என்பது மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக அந்த கிராமப்புறங்களிலே இருந்து வருவதை நம்மால் பாடல்கள் மூலமாக அறிய முடிகிறது. பிராமணர் அல்லாத சில வகுப்பு மக்களிடையே இந்த பூ பெய்தல் நிகழ்ச்சி நடைகின் நடைபெறுகின்ற பொழுது இந்த நிகழ்வை கணவனை தேடுவதற்கு ஒரு வாய்ப்பாக, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக இந்த சடங்கு பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லலாம். ஒரு பெண் பருவம் அடையும் பொழுது உறவினர்களும் நண்பர்களும் அனைவரும் கூடி திரளாக கூடி அவளை நீராட்டி ஒரு தனி இடத்திலே இருக்கச் செய்வர். வந்திருக்கிற அந்த அனைவரும் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு அல்லது அந்த மகளுக்கு வயிறு புடைக்க சுவையான சத்து மிகுந்த உணவுகளை தினமும் தருவர். அந்த குறிப்பிட்ட நாள் கழிந்த பிறகு அந்த அவளுடைய கூந்தலிலிருந்து பூவை எடுத்து நல்ல நேரம் பார்த்து வீட்டு கூரையினுடைய அடியிலே வைப்பர். பிறகு ஒன்பதாம் நாளிலே அதை வெளியே எடுத்து அதன் மீது பால் ஊற்றி பிறகு மண்ணுக்குள்ளே புதைக்கின்ற வழக்கம் சில வகுப்பு மக்களிடையே இன்றும் காணப்படுகிறது. குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு உறவினர்கள் நண்பர்களும் சேர்ந்து நீராட்டிய பிறகு தீட்டாக இருந்த பெண்ணை அந்த தனி தனி இடத்திலிருந்து விடுவித்து எல்லோரோடும் சேர்ந்து வீட்டின் முக்கிய பகுதிகளில் நடமாட செய்யும்படி அவளை வைப்பர். கண்ணேறு கழித்தல் என்ற ஒரு நிகழ்ச்சி இந்த நேரத்திலே மிக இன்றியமையாததாக கருதப்படுகிறது. கண்ணேறு படுவதிலிருந்து அவளை காப்பாற்ற ஒரு ஆரத்தி எடுத்து அவளை வீட்டிற்குள்ளே அழைத்து சென்று வந்திருக்கும் அனைவருக்கும் மிக பெரிய விருந்து வைக்கின்ற பழக்கம் அக்காலத்தில் இருந்திருக்கிறது. பூ பெய்த பெண்ணுக்கு இந்த நிகழ்ச்சியின் பொழுது பலர் பல பரிசு பொருட்களை வழங்குவார்கள். பூ பெய்துவது, திருமணம் ஆகிய இந்த இரண்டு நிகழ்ச்சிகள் இடையே இந்த பெண் பெரும்பாலும் சாந்து பொட்டு அணிய வேண்டும் என்பது குடும்பத்தினுடைய மரபு. கண்களுக்கு அழகாக இவர்கள் அஞ்சனம் தீட்டிக் கொள்ளுவார்கள். வசதி மிகுந்த குடும்பங்களிலே இந்த பூ பெய்திய பெண்கள் தன்னுடைய மிக நெருங்கிய உறவினர்களை தவிர மற்ற ஆடவரின் கண்களிலே படுவதை இவர்கள் தவிர்ப்பார்கள் அல்லது தவிர்க்க வேண்டும் என்பதை பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அவள் எத்தகைய பூக்களை இந்த நாளிலே சூடிக்கொள்ள வேண்டும், என்னென்ன நகைகளை எவ்வாறு அணிந்து கொள்ள வேண்டும், கூந்தல் அலங்காரம் எவ்வாறு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான பல வகையான கட்டுப்பாடுகள் இந்த நேரத்திலே அவளுக்கு சொல்லித்தரப்படும் அல்லது பழக்கப்படுத்தி தரப்படும். இன்றைய நாளிலே கன்னி பெண்கள் பலர் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கின்றனர், அலுவலகத்திலே வேலை செய்கிறார்கள். அவர்களுடைய நடை உடை பாவனங்களில் இருந்து அவர்களுடைய சாதியையோ அல்லது திருமணமானவரா கன்னி பெண்ணா என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் பழங்காலத்திலே அவர்கள் உடுத்துகின்ற உடையிலிருந்து, அவர்கள் அணிந்து கொள்ளுகின்ற அணிகலன்கள் அல்லது மலர்களிலிருந்து அவர்கள் இந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்பதை அடையாளப்படுத்துகின்ற அளவுக்கு பழங்காலத்திலே இந்த பழக்கம் இருந்தது என்று சொல்லலாம். எனவே இந்த பூ பெய்தல் நிகழ்ச்சி என்பது குடும்பத்திலே ஒரு இன்றியமையாத நிகழ்வு என்றும் பெண்ணினுடைய ஒரு பருவ மாற்றம் என்பதும் உணர்ந்து பெரியவர்கள் இந்த நிகழ்வை முக்கியப்படுத்தி ஒரு சடங்கு போல செய்து வந்தனர் என்பதை உள்வாங்க வேண்டும். இதைத் தொடர்ந்து அவளுக்கு திருமணம் செய்விக்கின்ற அல்லது திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பூ பெய்தல் நிகழ்ச்சி நடந்த பிறகு அவளுக்கு எப்படியாவது திருமணம் செய்ய வேண்டும் அல்லது என்றாவது ஒரு நாள் திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மனதிலே தேக்கி பெற்றோர்கள் அதற்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள். அடுத்த பதிவிலே திருமண சடங்குகள் பற்றி சில செய்திகளை நாம் உள்வாங்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வோடு, இந்த செய்தியோடு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மற்றொரு செய்தியோடு அடுத்த பதிவிலே நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.